முக்கியமா தடகராசிக்காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க தடையல் அனைத்தையும் சனி பகவானை விளக்குவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா சொல்ல போனாங்க இந்த காலகட்டத்துல வேலை தேடி இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும் சுறுசுறுப்பா துணி துணிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல அங்கீகாரம் கிடைக்கல சரியான ப்ரோமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த கால கட்டத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த இயர் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு அதற்கான கடின உழைப்பு நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூத

பனிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட் ரிவர்ஸ்ல போறது பின்னோக்கி போறது கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்க இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு அதே அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு இந்த வகையில கடகராசிகாரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வகர் பயிற்சி காலகட்டத்துல ஒன்பதாவது இடத்துல இருக்கும் சனி பகவான் உங்களுடைய பணி இடத்துல நிறைய பேருக்கு மாற்றத்தை கொண்டு வருவாருங்க வேற இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் போற மாதிரி இருக்கலாம் வேற கம்பெனிக்கு வேலை கிடைச்சி போற மாதிரி இருக்கலாம் கை நிறைய சம்பளத்தோட அப்புறம் இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஊருக்கு நீங்க மாற்றமாகி போக வாய்ப்புகள் இருக்கு புதிய ப்ராஜெக்ட்டுக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எல்லா மாற்றமும் உங்களுடைய பணியிடத்தின் முன்னேற்றத்துக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இருக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்கள் நான்கு ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் அதுல அட்டகாசமா இருக்க போற ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிக்காரங்க காரணம் என்ன அப்படின்னாக்க இவங்களுக்கு கடந்த ஐந்து வருடங்களாக நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கல அது என்னங்க அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது முடிஞ்சு கெண்டக சனி பகவான் ஸ்டார்ட் பண்ணி இருப்பாரு அந்த காலகட்டம் தான் உலகம் ஃபுல்லாவே கொரோனாவால பாதிக்கப்பட்டுச்சு அதற்கப்புறமா அஷ்டம சனி பகவான் அந்த அஷ்டமத்துல நீங்க படாத கஷ்டமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் கஷ்டம் வாழ்க்கையில தொழில எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்டது அனுபவிச்சிருப்பீங்க என்னதான் அஷ்டம சனி பகவான் விலகி போனா கூட கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இன்னும் சரி வர கிடைக்கல ஆனா இப்போ இந்த நூத்தி நாட்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போது வரிசை அப்படின்னு சொல்லலாம் அட்லீஸ்ட் நடப்பதற்கான ஆரம்ப புள்ளியாக அமையுங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் நம்ம கிட்ட பார்த்த கடகராசிக்காரங்க நிறைய பேர் கேட்ட முக்கியமான கேள்வி எங்களுக்கு புது வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா ரொம்ப வருஷமாவே நாங்க வாடகை வீட்லயும் இருக்கோம் வாடகை கட்டின அந்த பணத்தை எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னாக்க இந்நேரம் சொந்த வீடே கட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்தும் நாட்களா அமையும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சூப்பரான சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு செவ்வாயின நிலங்களின் அதிபதி வாஸ்து உங்களுக்கு அட்டகாசமா சப்போர்ட் பண்ணுது அதனால வீடு கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு வீட்டை வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் வீடு கட்டுறதுக்காக நீங்க இப்போ ஆரம்பிப்பீங்க வீடு கட்ட நிலத்தை நீங்க வாங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எது எப்படியும் புதிய வீட்டுக்கான பிள்ளையார் சுழிய இந்த நூத்தி முப்பத்தி நீங்க போடுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஐடியாக்களை ஃபாலோ பண்ணுங்க நிறைய நண்பர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் உங்க வேலையில உங்க தொழில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கும் சரி புதுசா வீடு வாங்குறதுக்கு கேக்குறதுக்கும் மற்றவர்கள் சொல்ற ஆலோசனைய முடிஞ்ச வரைக்கும் கேளுங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல வேலை செய்யற இடத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குங்க புதுசா புதுசா நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா கடந்த ஆறு வருஷமா கிடைக்காத அளவுக்கு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும் கடந்த ஆறு வருஷமா எந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ தள்ளி போச்சோ தட்டி போச்சோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா ஒரு பிசினஸ் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களை பக்கவா யூஸ் பண்ணி

தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த பாதிப்புகளும் இப்ப குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் நீண்ட காலகட்டமாக இந்த ப்ரொமோஷனே கிடைக்கலையே இன்கிரிமெண்டே கிடைக்கல அவங்களுக்கு கிடைச்சிருக்கே நம்மளுக்கு மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்குது ஏன்டா இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சரி மாடு மாதிரி நான் வேலை செய்றேன் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குது அவன் சும்மா உட்கார்றான் வரான் ஜாலரா தட்டுறான் லேட்டா தான் வரான் சரியா வேலை செய்யறதே கிடையாது ஏகப்பட்ட குவாலிட்டி இஷ்யூ இருக்கு ஆனா அவனுக்கு மட்டும் கிடைக்குதுன்னு நிறைய பேர் புலம்பி இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பை மதித்து உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி குவாலிட்டி டைம் டெலிவரி பஞ்சுவாலிட்டி எல்லாத்துக்குமே பிரதிபலனை சனி பகவானே கொடுப்பாரு அவர் அட்டகாசமான அக்கௌண்ட் நீங்க செய்யற எல்லாத்துக்குமே கணக்கு வச்சு அந்த கணக்கை இந்த காலகட்டத்தில் தீர்ப்பார் பல விஷயங்களை கிடைக்க செய்வார் சொல்லலாம் ஏதா இருந்தாலுமே உங்களால முடிஞ்ச வரைக்கும் போடுங்க பஞ்சம் உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி பணம் இல்லையே என்னடா வாழ்க்கை இது என்னடா வருமானம் இது என்னடா வேலை இது இப்படியே வாழ்க்கை போயிடுமா நினைச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அது எல்லாத்துக்குமே புல் ஸ்டாப் வச்சாச்சுங்க இந்த சனி பகவானின் வகர பயிற்சி காலகட்டத்துல பணம் பல வழிகளில் இருந்து வந்து சேரும் வேலை செய்யற இடத்துல இருந்து பணம் வரலாம் ஏற்கனவே வர வேண்டிய பணம் நின்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது திரும்பி வரலாம் இந்த பி எஃப் பணம் ரொம்ப நாள அலைஞ்சோம் சின்ன சின்ன கரெக்ஷனால தள்ளி தள்ளி போச்சு அப்படின்னா அதெல்லாம் இப்போ திரும்பி வரலாம் நீங்க நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த கடன் நீங்களே மறந்துட்டு இருப்பீங்க அவனே வந்து இந்த காலகட்டத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்ல ரொம்ப நாள ஆயிடுச்சு கடனை கொடுத்து ரொம்ப நாள கேட்காம இருக்கீங்க அப்படின்னாக்க இப்ப கேளுங்க அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல முதல் ஒன்றரை மாதங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு வீட்டுல சின்ன சின்ன எலக்ட்ரிகல் ஒர்க் பண்றது உங்களுடைய வண்டியில சின்ன சின்ன ரிப்பேர் பண்றது பிளம்பிங் ஒர்க் பண்றது சின்ன சின்ன

பயதெல்லாம் தூக்கி தூர போடுங்க ஏன்னா இந்த நூத்தி முப்பத்தெட்டு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு சனி சனிபகவானை தூக்கிட்டு போயிடுவாரு நீங்க செய்யற தொழில்ல இந்த கால கட்டத்துல அபரிவிதமான லாபம் கிடைக்கும் ஒரு சில சொந்தமா தொழில் செய்யறீங்க பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்யறீங்க அப்படின்னு உங்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றை அரை மாதத்துல ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா முதல் ஒன்றரை அரை மாதத்துக்கு புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு முதலீடு செய்யாம இருக்கிறதே உங்களுக்கு நல்லதுங்க அதுக்கப்புறமா நீங்க பிளான் பண்ணிக்கோங்க அதே நேரம் எதிர்பாலினித்த ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா உஷாரா இருங்க யாரையுமே நம்பாதீங்க ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை புடிச்சு எழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க அது உங்களுடைய மனசை போட்டு புழிஞ்சு எடுக்கும் கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கடன் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அதனால தேவையில்லாத கடனை வாங்காதீங்க தேவையில்லாத செலவு செய்யாதீங்க தேவையற்ற சவகாசங்களை கிட்ட அண்ட விடாதீங்க இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போற நினைக்கிறீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி விசாக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது ஆனா அதுக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் ஆகிய காலகட்டத்துல தாராளமா ட்ரை பண்ணலாம் சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு அதுக்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை நீங்க வேணா இப்போ பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க பத்தாவது இடத்த சனி பகவான் பாக்குறதால பேசுகிற பேச்சுல உங்களுடைய பிஹேவியர்ல கவனமா இருங்க முக்கியமா மற்றவங்க கிட்ட பேசுறீங்க உங்களோட பெரியவங்க கிட்ட பேசுறீங்க பெரியவங்க என்னங்க உங்களோட சின்னவங்க கிட்ட பேசினா கூட சரி ரொம்ப மரியாதையா பேசுங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருக்கும் ஏன்னா யார் எப்போ எங்க வந்து எப்படி நம்மள உதவி செய்வாங்க எங்க வந்து நிப்பாங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது வீட்டுல இருந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போடுங்க இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டா கட்டிருக்கான்னு பாத்துக்கோங்க லைசன்ஸ் எடுத்துக்கோங்க தேவையில்லாம டிராபிக்ல போயிட்டு இது இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க வேலைக்கு போனோம்னா முடிஞ்ச வரைக்கும் பஞ்சுவல ட்ரை பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க பஞ்சுலா இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முதல் மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வீட்டில இருந்து கிளம்பிடுங்க உங்கள் ராசிக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்சா குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு அங்க இருக்கிற சனி பகவானை வழிபடுறது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த கோயிலா இருந்தாலும் சரி நவகிரகத்துக்கு நல்லெண்ணெயை சனிக்கிழமை தோறும் வாங்கி கொடுக்கிறது உங்களுடைய உடம்பும் சரி மனசும் சரி புத்தியும் சரி நல்லா இருக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம் துப்புரவு பணியாளர்களுக்கு கடைநிலை ஊழியர்களுக்கு உங்களால் முடிஞ்ச முடிந்த பொருட்களை தானமா கொடுங்க அது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் நடக்க போற மிராக்கில் நீங்க பார்க்க தான் போறீங்க அதனால எது நடந்தாலும் சரி வந்ததை வரவில்வை போனதை செலவில் வை மரத்த தண்ணிய ஊத்துவான் நம்ம பாடு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க அங்க மனசு நிம்மதி இல்லாம மன குழப்பத்தோட இருப்பாங்க பெசாம நம்ம தாய்நாட்டுக்கு போயிடலாமா என்னடா ஊரியது இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குது வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இனிமே கொஞ்சம் சரியாவுங்க இப்போ அது யூஸ்ட் ஆயிட்டு இருக்கும் உங்களுக்கு பழகிட்டு இருக்கும் அதுல இருக்க நல்ல விஷயங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரிய வரும் அதே நேரம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கலாம் முக்கியமா சொல்ல போனாக்கா மன அழுத்தம் வேலை சுமை கடன் பலு இந்த மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே அதிர்ஷ்டமான காலகட்டமா கட்டாயமா மாறும் முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க இது உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோல்டு வரது ஃபீவர் வரது லோபி பி ஹை பிபி கொழுப்பு சுகர் மனக்குழப்பங்கள் தேவையில்லாதது கோவப்படுறது இந்த மாதிரி சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க உடற்பயிற்சி செய்யுங்க உங்க உடம்புல வெளியே வர்றதுக்கு என்ன செய்ய முடியுமோ வாக்கிங் போங்க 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 ரன்னிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க அது முக்கியமா இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும் இடம் மாற்றம் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் வியாபார மாற்றம் படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அனுகூலமான

ஆதாயம் அவர்களால் முன்னேற்றம் அவர்களால் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்துல எல்லா சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரது உங்களுக்கு நன்மை பயக்குங்க கூடவே நவகிரகத்தை சுத்தி வந்து அதில் இருக்கும் சனி பகவான் குரு பகவான் சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரையும் பார்த்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட நல்ல விஷயத்த கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழில் செய்யறவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துகிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க குடும்ப வாழ்க்கைய பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவங்க திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லதான் இருக்கு ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் நீங்க லவ்ல அஃபேர்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்றீங்களோ அத நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும் சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போய்க்கலாம் அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு

பார்த்து யோசிச்சு பண்ணுங்க இந்த விஷயம் நடக்காதப்பா இதெல்லாம் கிடைக்காதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்க இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்